Hi students, welcome back to English Journey. இங்கே பாருங்கள், இது வந்து வெங்காய சட்னி, சூப்பர் டேஸ்ட்டு, மணமாக இருக்குது, வாசனையாக இருக்குது. இது என்ன தெரியுமா, ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் நம்மளை அருமையாக சமைக்கிற அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது வந்து நமக்கு நல்ல பெயர் தரும். என்னன்னு சொல்லிட்டா ரொம்ப ஈஸி, ஆனால் அதே சமயத்தில் செம்ம டேஸ்ட்டு, நமக்கு நல்ல பேர் கிடைக்கும். இது எப்படி பண்ணணும் தெரியுமா? இந்த மலை வெங்காயம் இருக்கு இல்லையா, பெரிய வெங்காயம்னு சொல்லுவாங்க, பெல்லாரி வெங்காயம். வெங்காயத்தை தோல் எடுத்துட்டு அது ஒரு ப ஒரு ஒரு வெங்காயத்தை ஒரு எட்டு பத்து பீஸாக நறுக்கிட்டு வாணலியில் வடை சட்டியில் ஒரு மூணு நாலு வெங்காயத்தை எட்டு பத்து பீஸாக அரை குறையாக வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம அரைக்க தானே போகிறோம். வாணலியில் எண்ணெய் ஊற்றி, நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வாசனைக்கு போடுவேன், நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் போட்டுக்குங்க. அதில் எண்ணெயை ஊற்றி வெங்காயம், மலை வெங்காயம் நறுக்கினது எட்டு பத்து, ஒன்று ஒன்று எட்டு பத்து அளவுக்கு பீசஸ், இவ்வளவு பீசஸை நல்லா வணக்கணும். வணக்கிட்டு நல்லா வணக்கிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அதில் மூணே பொருள் தான், உப்பு, ஒரு சின்ன கொட்டை புளி, இந்த இலந்த பழ அளவுக்கு, அதை விட கம்மியாக கூட போடலாம். அப்புறம் காரப்பொடி எல்லாம் போட்டு வணக்கி அரைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம. அதுக்கப்புறம் எல்லாம் தாளிக்கல வேண்டாம், இன்னும் வணக்கி தானே அரைச்சிருக்கோம், செம்ம டேஸ்ட்டு. இது தயிர் சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம், அப்புறம் ரச சாத்து கூட என் குழந்தைங்க எங்கள் வீட்டில் எல்லோரும் தொட்டுக்கிறாங்க. அப்புறம் இட்லி தோசைன்னா இதை பண்ணி வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்று டெய்லி டெய்லி ஒன்று ஒன்று பண்ணோங்கிறதே இல்லை. அருமையாக அந்த ஒன்று இருந்தால் போதும். தோசை மட்டும் வார்த்து போட்டால் இதை வச்சுட்டா அவங்க பாட்டு சாப்பிட்டுக்குவாங்க. இட்லி மட்டும் வார்த்து வச்சுட்டா இதை வச்சு அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. தயிர் சோறுக்கு தொட்டுக்குவாங்க. செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. எனக்கு ஆசையாக இருக்கே, செம்மையாக இருக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. வெறுமனை கூட சாப்பிட்டுட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதை வணக்க வணக்க இனிப்புத்தன்மை அப்படியே கிடைக்கிது இந்த வெங்காயத்தில், அது தனித்தன்மை. இதோட சாரி ஒன்று சொல்ல மறந்துட்டேன், பூண்டு போட்டுக்குங்க, ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு போட்டுக்குங்க. சாரி சொல்ல மறந்துட்டேன், வணக்கிறப்ப ரெண்டு மூணு பல் பூண்டு, மூணு நாலு பல் கூட போட்டுக்கலாம். பூண்டு தோல் எடுத்துகிட்டு வணக்கிடுங்க. ஸோ என்னெல்லாம், வெங்காயம், பூண்டு, அதை வணக்கிட்டு அதில் வரமிளகா, ஒரு கொட்டை புளி, சின்ன ஒரு கொட்டை புளி, உப்பு நல்லா அரைச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய நான் சொல்லித்தர முடியும் இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரியா? அது அவ்வளோ முக்கியம், அது நீங்கள் புரிஞ்சுக்கங்க ப்ளீஸ். அப்போ தான் உங்களுக்கு நிறைய சொல்லித்தர முடியும். அப்புறம் அந்த இங்கிலீஷ் எல்லாம் நான் கொடுக்குறேன் இல்லையா, அதெல்லாம் கவனிங்க. டென்ஸ் எல்லாம் செம்ம ஈஸியாக நான் சொல்லித்தரேன். எனக்கெல்லாம் தெரியாமல் இருந்தது. ஆனால் எனக்கு தெரியாமல் இருந்தது எதனாலன்னா, தெரியாமல் ச சரியாக சொல்லித்தராத டீச்சர்ஸ். நான் அருமையான சொல்லித்தரேன், எனக்கு யாரோ அருமையாக சொல்லித்தரவங்க இருந்தால் தான் அவங்கக்கிட்ட கற்றுப்பேன். என்ன மாதிரி எல்லோரும் கத் என்ன மாதிரி யார் நல்லா சொல்லித்தராங்களோ அவங்கக்கிட்ட தான் நான் கற்றுப்பேங்கிற முடிவில் தான் இருக்கேன். அந்த மாதிரி தான் என்னுடைய திறமைகளான எல்லோரும் சொல்லுவாங்க, அப்படியே மனசுலேயே இறக்குறீங்க, அருமையான விஷயமா நல்லா சொல்லித்தரீங்க ஈஸியாக அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கும் புரியும் நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, நல்ல பேர் வாங்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஞாபகமாக மறந்துடாதீங்க. Thank you.